எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல எறும்புகள் வழிகாட்டிய தென்காசி தலத்துல சுயம்பு மூர்த்தியா எழுந்தருளியுள்ள காசி விஸ்வநாதரை பத்தி தான் பார்க்க போறோம். காசிக்கு நிகரான திருத்தலம் அப்படின்னா தென்காசி விஸ்வநாதர் திருக்கோயில் தான். காசியில இறந்தால்தான் முக்தி. ஆனா தென்காசியில பிறந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தின்னு சொல்றாங்க. வடக்கே அமைந்திருக்கும் காசிக்கு நிகரான தலம் தெற்கே அமைஞ்சிருக்கிறதுனால தென்காசி என்ற பெயர் வந்ததாம். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பத்தி பார்ப்போம். தென்காசிக்கு அருகிலுள்ள விந்தன் கோட்டையில் இருந்து கொண்டு பராக்கிரம பாண்டியன் ஆட்சி செஞ்சுட்டு வரான். இந்த பராக்கிரம பாண்டியன் சிறந்த சிவபக்தன். சிவன் மீது அதீதமான பக்தியும் அன்பும் கொண்டிருக்கான். தினமும் காசிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல வான்வழியே பறந்து சென்று சிவனை தரிசித்து விட்டு சூரியோதயத்துக்கு முன்னாடியே கோட்டைக்கு வந்துருவானாம். ஒரு முறை மன்னரின் மனைவிக்கும் காசி விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அதனால மன்னன் மகாராணியையும் கூட்டிட்டு போறார். இருவரும் விஸ்வநாத சுவாமிய தரிசிக்கிறாங்க. இந்த முறை மன்னன் காசியில இருந்து சிவலிங்கம் ஒன்றை எடுத்துட்டு வர்றாரு. அப்படி வரும் வழியில ஒரு அடர்ந்த நந்தவன சோலையில தங்குறாங்க. அப்படி தங்கும்போது அந்த சிவலிங்கத்தை அவங்க அங்க வச்சிடுறாங்க, போகும்போது எடுத்துட்டு போகலாம்னு. பிறகு அங்கிருந்து கிளம்பும் போது அந்த லிங்கத்தை மன்னன் எடுக்க முயற்சிக்கிறாரு. ஆனா அதை நகர்த்தவோ ஏன் அசைக்கவோ கூட முடியலையாம். மன்னன் பதபதச்சு போறான். நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுகுறான். அப்போ ஒரு அசரீரி கேக்குது, இந்த லிங்கம் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. அதன்படி அந்த நந்தவனத்திலேயே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு ஆலயம் எழுப்பி வழிபடத் தொடங்குறாரு மன்னர். அந்த தலம்தான் சிவகாசி. சிவகாசி கோவில் எழுப்பிய மன்னனுக்கு இதே மாதிரி நம்ம ஊர்லயும் ஒரு கோவில் கட்டணும், அதுவும் பிரம்மாண்டமான கோவிலா அது இருக்கணும், அந்த சிவலிங்கத்துக்கு காசி விஸ்வநாதர் என்றே பெயர் சூட்டணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு.
ஒரு நாள் மன்னரின் கனவுல சிவன் தோன்றுறாரு. உன்னுடைய கோட்டையிலிருந்து கட்டெரும்புகள் வரிசையா ஊர்ந்து வரும். அந்த எறும்பு வரிசை பின்னாடியே நீ சென்று அது நிற்கும் இடத்துக்கு போ, அந்த இடத்துல கோயில் எழுப்பு அப்படின்னு கனவுல சொல்றாரு. அதன்படியே எறும்பு வரிசைக்காக மன்னர் காத்திருக்காரு. அதே மாதிரி எறும்பு வரிசையா திடீர்னு கோட்டைக்குள்ள ஊர்ந்து வருது. அத பார்த்ததும் மன்னன் அந்த எறும்புகள் பின்தொடர்ந்தே போறார். அந்த எறும்புகள் சிற்றாற்றின் கரைக்கு போகுது. செண்பக தோட்டத்துல போய் நிக்கிது. அங்க அழகிய பிரம்மாண்ட சிவலிங்க திருமேனியை கண்டு மன்னன் மெய்சிலிர்த்து போறான். என் சிவனே என் சிவனே அப்படின்னு சிவலிங்கத்தை சுத்தி சுத்தி வர்றான். அங்க பிரம்மாண்டமான கோவிலும் எழுப்புறான். அந்த தலம்தான் தென்காசி. நாரதர், அகத்தியர், இந்திரன், மிருகண்டு முனிவர், வாலி, நந்தி ஆகியோர் இங்குள்ள காசி விஸ்வநாதரை வழிபட்டுள்ளனர். இப்போ தென்காசி தலத்துல நிகழும் அதிசய நிகழ்வை பத்தி பார்ப்போம். கோயிலுக்கும் கோபுரத்துக்கும் இடையில பரந்த வெளிப்பரப்பு இருக்கும். பொதிகை மலையிலிருந்து ஆரியங்காவு கணவாய் வழியா வரும் காற்று கோவிலுக்குள் நுழையும் பக்தர்களை வரவேற்பது போல மேற்கிலிருந்து கிழக்கா வீசுமாம். கோவிலை நோக்கி செல்லும் போது காற்று இல்லாமலே காற்று சுழன்று வீசுவது போல ஒரு அனுபவம் ஏற்படுத்துமாம். தொடர்ந்து உள்ளே செல்லும் போது காற்று நம்மளை பின்புறமா கோவிலுக்கு நம்மளை உள்ளே தள்ளுறது மாதிரி கிழக்குல இருந்து மேற்கா காற்று வீசும் ஒரு அதிசயம் நடக்குமாம். எந்த தடுப்பும் இல்லாத ஒரே நேர்கோட்டுல காற்று இரண்டு எதிர் திசைகளில் வீசுவதை பக்தர்கள் அனுபவித்து மகிழலாமாம். இது இத்தலத்தின் அதிசய நிகழ்வு. இந்த அதிசய அனுபவத்தை அனைவரும் இன்றும் இத்தலத்தில் உணரலாம். தென்காசி இறைவன் காசி விஸ்வநாதர், இறைவி உலகம்மை. செண்பக மரமும் பலாமரமும் தலவிருட்சம். இங்கு சகஸ்ரநாம தீர்த்தம், ஆனந்த தீர்த்தம், காசி கிணறு, வைரவ தீர்த்தம், ஈசான தீர்த்தம், அன்னபூரணி தீர்த்தம், விஸ்வ தீர்த்தம் அப்படி நிறைய தீர்த்தங்கள் இருக்கு. மேலும் சிலாகித முனிவர் குழந்தை வரம் வேண்டி பயன் பெற்றதாகவும் நந்தியின் அவதார தலம் என்றும் போற்றப்படுகிறது. இதுதான் இந்த தென்காசியின் ஸ்தல புராணம்.
இப்போ திருமூலர் திருமந்திரத்துல ஒரு பாடல் பாடியிருப்பார், அதை பத்தி பார்ப்போம். பொன்னான மந்திரம் புகழவும் ஒண்ணாது பொன்னான மந்திரம் பொறிக்கின் சுகத்தாகும் பொன்னான மந்திரம் புகையுண்டு பூரிக்கில் பொன்னாகும் வல்லோர்க்கு உடம்பு பொற்பாதமே. அதாவது சிவாய நம என்ற பொன் போன்ற மந்திரத்தை வாய்விட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை உதட்டளவில் ஒளியின்றி எண்ண வேண்டும். இந்த மந்திரத்தை எண்ணும்போது உடம்பு பொன்னாகும், திருவடி பேறு கிட்டும் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. எனவே நாமும் நம்மால் இயன்றவரை ஐந்தெழுத்து மந்திரத்தை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.